இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content urban legend Pocinki. Poland மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் ரொம்ப ஃபேமஸாக பேசப்பட்டு வர ஒரு அர்பன் லெஜண்ட் தான் இந்த பொக்கின்கி. இதை மமுனா அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இது ஃபாரஸ்ட்ல தான் மேக்சிமம் வாழுமா. இதற்கு நிறைய கதைகளை போலாந்து சுற்றுப்புறத்து மக்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. இந்த பொக்கின்கிக்கு நிறைய கதைகள் சொல்லப்பட்டு வருது. அதன்படி இதோட உருவம் ஒரு வயதான ஒரு பெண்மணியோட உருவம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் பொக்கின்கியா மாறுவாங்க அப்படின்னா டெலிவரியில இறந்து போறவங்க, மற்றவங்களுக்கு ரொம்ப தீங்கு செஞ்சுட்டு இறந்து போறவங்க, தற்கொலை பண்ணி இறந்து போனவங்க, இவங்க எல்லாருமே தான் பிற்காலத்துல பொக்கின்கியா மாறுவாங்களாம். மமுனான்னு சொல்லப்படுற இந்த பொக்கின்கியோட மெயின் டார்கெட்டே பச்சிளம் குழந்தைகள் தான் அப்படின்னு கூறப்படுது. மேக்சிமம் குழந்தைகளை விட்டு பேரண்ட்ஸ் எங்கேயுமே போக மாட்டாங்க. தப்பி தவறி அந்த மாதிரி ஏதாவது ஒரு குழந்தைகள் தனியா இருந்தது அப்படின்னா அதை இந்த பொக்கின்கி திருடிட்டு போயிடும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. திருடிட்டு அதற்கு பதிலா அந்த குழந்தை உருவத்திலேயே ஒரு ஃபேக் பேபியை அந்த இடத்துல வச்சிடுமா. இந்த மமுனா குழந்தைகளை திருடிட்டு போறது மட்டும் இல்லாம கால்நடைகளையும் வேட்டையாடுறதா குறிப்பிடுறாங்க. போலந்து மக்கள் இந்த மமுனா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய வழிகளை சொல்றாங்க. அதாவது நைட் டைம்ல சின்ன குழந்தைகளை வெளியே கூட்டிட்டு போகும்போது அதோட கையிலையும் இடுப்புலையும் ரெட் கலர் ரிப்பனை கட்டிட்டு தான் கூட்டிட்டு போகணுமா. அது மட்டும் இல்லாம ரெட் கிளாத்ல அந்த குழந்தையோட தலை மறையற மாதிரி குழந்தைய உள்ள வச்சு மறைச்சு கூட்டிட்டு போகணுமா. இப்படி போனா பொக்கின்கி கிட்ட இருந்து கண்டிப்பா இந்த குழந்தைய சேவ் பண்ணலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. போலண்ட்ல ஒரு சில பகுதிகளில் இன்னும் ஒரு சில மக்கள் இந்த மாதிரி நடைமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு இந்த ஸ்டோரி தெரிஞ்சு மமுனா கிட்ட இருந்து சேவ் பண்றதுக்காக இந்த மாதிரி குழந்தைங்களை வெளியே கூட்டிட்டு போகும்போது கையில இடுப்புலலாம் ரெட் ரிப்பன் கட்டி ரெட் கிளாத் வச்சு எடுத்துட்டு போவாங்களாம். ஆனா இன்னும் ஒரு சில பேர் எதனால இவங்க இப்படி பண்றாங்கன்னு தெரியாமையே அவங்களும் இதே மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வர்றதாக குறிப்பிடுறாங்க. ஆரம்ப காலத்துல இந்த பொக்கின்கிய ஒரு நல்ல என்டிட்டியா தான் பேசியிருக்காங்க. ஆனா காலங்கள் போக போக இத ஒரு பேட் என்டிட்டியா சேஞ்ச் பண்ணி இதற்கு நிறைய ஸ்டோரிஸையும் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் அர்பன் லெஜண்ட் பொக்கின்கிக்கு பின்னாடி சொல்லப்பட்டு வந்த கதை.